என் செல்ல குழந்தையே, இன்றிரவே உன் தாயானவள் என்னுடைய வார்த்தைகளை நீ கேட்டுவிடு. ஏனென்றால் நாளைய ஏகாதசியினுடைய விடியலில் நீ விரும்பிய செய்தி ஒன்று உன் மனம் விரும்பும் நபராலேயே உனக்கு கிடைக்கப் போகின்றது. நாம் விரும்பிய ஒருவரை இந்த வாழ்க்கையில் நாம் காண்கிறோம் என்பதே நமக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய சந்தோஷம். அதிலும் அவரிடத்திலிருந்தே நமக்கான நல்ல செய்தி ஒன்று நம்மை வந்து சேரப்போகிறது என்பது அதைவிட மிகப்பெரிய சந்தோஷம் அல்லவா? உன்னை தேடி வரும் இந்த சந்தோஷத்தை ஒரு பொழுதும் என் குழந்தை நீ விட்டுவிடக்கூடாது. உனக்காக எப்பொழுதும் உன்னோடு இருக்கும் இந்த வராகியானவள் உன்னிடத்தில் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ கவனமாக புரிந்து கொள். நான் இருக்கும் பொழுது உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாமும் நீ சரியாக தெரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி நடக்கும் அத்தனை விஷயங்களிலும் நீ முழு கவனத்தோடு இருந்து கொண்டிருப்பாய். எத்தனை நேரம் நான் இருக்கிறேன், எத்தனை நேரம் நான் வருகிறேன் என்பதனை எல்லாம் புரிந்து கொண்டு உன்னோடு உடனிருக்கும் இந்த காலங்களை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. என்னாலும் உன்னோடு இருக்கும் ஒவ்வொரு நிமிடங்களையும் நான் இருந்து உனக்கு தரக்கூடிய அத்தனை விஷயங்களையும் சரியாக நீ தெரிந்து கொள்வது உண்மைதானே என் பிள்ளையை? மீண்டும் மீண்டும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னிடத்தில் இன்னமும் மீதம் இருக்கின்றது. தாமதமாக தெய்வம் கொடுக்குமே தவிர ஒரு பொழுதும் அதை கிடப்பில் போட்டுவிட மாட்டார்கள், அல்லது உன்னிடத்திலிருந்து அதனை நிரந்தரமாக பறித்து விட மாட்டார்கள். நேரமும் காலமும் கைகூடி வரும் பொழுது இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் நீ விரும்பிய ஒன்றை நீ விரும்பியபடி உனக்கு கொடுத்தே தீரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. அந்த தெய்வம் உடனிருந்து உனக்கு சொல்லும் இந்த விஷயங்களை எல்லாமும் நீ கவனமாக எப்பொழுதும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகியானவள் உன்னை சுற்றி வரக்கூடிய நேரங்களில் எல்லாமும் முழுக்க முழுக்க உனக்கு தேவையான விஷயங்களையே நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறேன் என்பதனை நீ மறக்காதே. நான் வருகின்ற நேரங்களை எல்லாமும் நீ சரியாகவே தெரிந்து கொள்ள வேண்டும். நான் வருகின்ற நொடிகளை எல்லாமும் நீ கவனமாகவே புரிந்து கொள்ள வேண்டும். இனி உனக்கு நடக்கும் விஷயங்களை எல்லாமும் நீ ஒன்றன் பின் ஒன்றாக தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
இனிமேலும் இதற்கெல்லாமும் என் பிள்ளை நீ எதை எதையும் யோசித்து பதறிக்கொண்டிருக்காமல் உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் நல்ல புரிதலோடு நீ பெற்றுக்கொள்ள தயாராகிவிடு. உன்னுடைய விருப்பங்கள் எல்லாமும் உனக்கு நிறைவேற வேண்டும். நீ யோசிப்பது போல உனக்கு எல்லாமும் சரியாக கிடைக்க வேண்டும். மனமுடைந்து விடாமல், மனம் கலங்கி விடாமல் உன்னை நான் சூழ்ந்து வந்து நடத்தக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாமுமே நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. என் குழந்தையே, நாளைய விடியல் பொழுது ஏகாதசியினுடைய விடியல் பொழுது பெருமாளுக்கு உகந்த நேரம் அல்லவா? இந்த நேரத்தில் உன் மனம் விரும்பும் ஒருவர் உன்னை தேடி வந்து உனக்கான அதிர்ஷ்ட செய்தியை உன்னிடம் கொண்டு வந்து கொடுக்க நினைக்கிறார் என்றால் அந்த செய்தியை ஒரு நாளும் என் குழந்தை நீ விட்டுவிடக்கூடாது. உனக்கு நல்லது நடக்க என்றும் நான் துணை இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருக்கும் இந்த நேரங்களை எல்லாமும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நடந்து முடிந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ கவனத்தில் எடுத்துக்கொண்டாயானால் இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அத்தனையையும் நீ கண்கூடாக காண்பாய். கண் திறந்து எதையும் பார்க்க வேண்டும். கண்களை மூடிக்கொண்டு பூனை இந்த உலகமே இருட்டி விட்டது என்று சொன்ன கதை கேட்டிருக்கிறாயல்லவா? அதுபோல நீயும் எந்த ஒரு முயற்சியும் செய்யாமல், எங்கும் உழைப்பை செலுத்தாமல், முயற்சியே எடுத்து வைக்காமல் நடக்காது என்று சொல்லிவிட்டு ஒரு விஷயத்திலிருந்து நீ விலகிவிட முடியாது. உனக்கு நான் அத்தனையையும் சரிவர சொல்லித் தருவேன் என்பதனை நீ மறக்காதே. அத்தனை விஷயங்களையும் நீ விரும்பியதை நான் உனக்கென கொடுத்திடுவேன் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் இந்த காலங்கள் இனி என்னாலும் உனக்கு நீ விரும்பியதை எல்லாமும் உனக்கு சரியாக உணர்த்திடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் போல என் பிள்ளையை வாழ்க்கையைச் சுற்றி நான் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய சில விஷயங்கள் எல்லாமும் இனி முழுக்க முழுக்க உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். முழுக்க முழுக்க உனக்கு இவை எல்லாமும் நன்மைகளையே தரும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். யார் எதை சொன்னாலும், யார் எதை உன் வாழ்க்கை என்று உன்னை நம்ப வைத்தாலும் அதற்கெல்லாம் அசந்து போய் விடாதே. என் பிள்ளையே, உன்னால் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்ள முடியும். உன்னால் இந்த வாழ்க்கையில் அத்தனை உன் உண்மைகளையும் சரியாக தெரிந்து கொள்ள முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகி சொல்ல நினைத்து விட்டால் அதை சொல்லாமல் சென்று விட மாட்டாள். உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொன்றையும் நான் உனக்கு தெளிவாக உணர்த்தாமல் எங்கும் சென்றுவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மாவின் அன்பு ஒன்றே போதும் என்று என் முன்னால் நிற்கும் என் குழந்தைகளுக்கு நான் எப்பொழுதுமே என் அன்பை கொடுக்க தயங்கியது கிடையாது. தாயின் அன்பு மட்டும் போதுமா என் பிள்ளையே? இந்த வாழ்க்கை நீ விரும்பிய வெற்றியையும் உனக்கு கொடுக்க வேண்டும் அல்லவா? நீ ஆசைப்படுகின்ற மகிழ்ச்சியையும் உனக்கு கொடுக்க வேண்டும் அல்லவா? நீ எதை எதிர்பார்த்து நின்றாலும் அதிலிருந்து உனக்கான மாறுதல்கள் நிச்சயமாக கிடைப்பதை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கிறது என்பதனை நீ முதலில் உணர வேண்டும். இத்தனை காலம் உனக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் நீ சற்று உன்னிப்பாக கவனித்து பார்த்தால் எல்லாவற்றிலும் உன்னோடு தெய்வம் நின்று பயணித்தது உனக்கு தெரிய வரும். எல்லாவற்றிலும் தெய்வம் உனக்காக வந்தது நிச்சயமாக உனக்கு என்னவென்று புரிந்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. நிறைவான விஷயங்கள் எல்லாமும் உன்னை தொடரும் இந்த நேரங்கள் இனி முழுக்க முழுக்க உனக்கான தேவைகளை ஒவ்வொன்றையும் உனக்கு சரியாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது என்னவென்று யோசித்து என் பிள்ளை, நீ இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாமும் தவிர்த்து விட்டாயல்லவா? இனிமேல் அது போன்றெல்லாம் செய்து விடாதே. உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்களை எல்லாமும் நீ சரிவர புரிந்து கொள்ள வேண்டும். நான் எதிர்பார்த்து உனக்கு எதையும் கொடுக்கவில்லை. நீ நல்லபடியாக வாழ்ந்திடுவாய் என்ற நம்பிக்கையில்தான் உனக்கு கொடுக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது சந்தோஷமோ வேதனையோ எதுவாக இருந்தாலும் அதை நீ சரியாக இந்த வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. நான் இருந்து உனக்கு தருகின்ற எல்லாவற்றையும் நீ மனநிறைவோடு புரிந்து கொள்ள மறக்காதே. எந்த சூழ்நிலையிலும் உன் விருப்பங்கள் ஒவ்வொன்றும் உனக்கே உனக்கென நிறைவேற்றி கொடுக்கப்படும் இந்த நேரம் இனி எல்லா நிலையிலும் நீ சந்தோஷமாக வாழ்ந்துவிட வேண்டும் என்பதனை நீ மறக்காதே.
எந்த நேரம் என் பிள்ளைக்கு என்ன கிடைக்கும் ஏது கிடைக்கும் என்று நீ இப்பொழுதும் ஏதாவது ஒரு விஷயங்களினால் மனமுடைந்துதான் நிற்கிறாய் அல்லவா? இனிமேலும் அப்படி எல்லாமும் நீ நின்று கொண்டிருக்காமல் உனக்காக தெய்வம் வந்து நடத்தும் விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும் என்பதனை நீ நம்பு. இந்த நேரம் உனக்கு எந்த தருணங்களிலும் கிடைக்கக்கூடிய பல நல்ல விஷயங்கள் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வர காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. மீண்டும் மீண்டும் உன்னை சுற்றி பேரதிசயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் நடப்பதை நீ விட்டு விடாதே. நீ விரும்பியதை எல்லாமும் நான் உனக்கு கவனமாக கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள். நீ எதிர்பார்த்ததை எல்லாமும் உனக்கு நான் நடத்தி கொடுக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள். எதில் எல்லாம் இந்த வாழ்க்கையை நீ கைவிட நினைத்தாயோ அவை அத்தனையும் இனி உனக்கு புரிய வைக்கும். எப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நாம் கைவிட துணிந்து விட்டோம் என்பதனை உனக்கு நிச்சயமாக அது புரிய வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ நின்று பெறுகின்ற எல்லாமும் இனி எப்பொழுதும் உனக்கான ஆச்சரியங்களை உன் வசமாக்கி கொடுக்கும். பேரதிர்ஷ்டங்களை உனக்கு நிச்சயமாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. மனமுடைந்து என் பிள்ளை எதற்கும் நீ கலங்க வேண்டாம். இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாமும் நீ தெளிவாக உணரக்கூடிய காலம் இது. வராகி என்ற ஒரு தெய்வத்தை உன் வாழ்க்கையில் நீ உனக்கு துணையாக வைத்திருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடக்கும் விஷயங்கள் எல்லாமும் உனக்கு ஒரு பெரிய பிரச்சனைகளே கிடையாது. ஏனென்றால் இதையெல்லாமும் தாண்டி உன்னால் வாழ்ந்துவிட முடியும். அப்படிப்பட்ட திறமையை உனக்கு இந்த வராகி கொடுத்திருக்கிறாள் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னோடு இருக்கும் இந்த நேரமும் காலமும் இனி ஒவ்வொன்றையும் உனக்கு தெளிவாக உணர்த்திடுவதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய் அல்லவா? ஆசைப்படுவது எல்லாமும் உனக்கே உனக்கென கிடைக்க வேண்டும். நீ விரும்புவது அத்தனையிலும் நீ எதிர்பார்த்தது உனக்கென நடக்க வேண்டும். காரணமில்லாமல் என் பிள்ளை அனுபவித்த சில கஷ்டங்களுக்கு சரியானதொரு முடிவு நிச்சயமாக கிடைக்கத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்லது நடக்க வேண்டி இந்த வாழ்க்கை இனி உனக்கு என்ன கொடுக்கிறதோ அதை எல்லாமுமே நீ கவனமாக பெற்றுக்கொள்ள தயாராகிவிடு.
சுற்றி இருப்பவர்களினுடைய கருத்துக்கள் என்னவாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் உனக்கான நேர்மையும் உனக்கான உண்மையும் உன்னுள் இருக்கும் வரை யாராலும் உன்னை அவ்வளவு சுலபமாக அசைத்து விட முடியாது என்பதனை புரிந்து கொள். உண்மையும் நேர்மையும் இருக்கும் இடத்தில் நிச்சயமான நல்லது உனக்கு நடந்தே தீரும். நிச்சயமான நல்ல விஷயங்கள் உனக்கு கிடைத்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எந்த நேரம் நான் இருப்பதை எல்லாமும் நீ உணர்கிறாயோ, எந்த நேரம் நான் இருப்பதை எல்லாமும் நீ கவனிக்கிறாயோ, அந்த நேரம் இந்த வாழ்க்கை நீ ஆசைப்படுகின்ற அத்தனை விஷயங்களையும் உனக்கு நடத்தும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கை நீ ஆசைப்படுகின்ற ஒவ்வொன்றையும் உனக்கு சரியாக கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, கலங்கிய நேரங்களை நமக்கு கொடுத்தவர்கள் நிச்சயமாக ஒரு நாள் அதற்காக வருந்துவார்கள். நாம் கொடுத்தது எத்தனை பெரிய தவறு என்று நிச்சயமாக ஒரு நாள் அதனை தெரிந்து கொள்வார்கள். ஒருவருக்கு நாம் கொடுக்கின்ற விஷயங்கள் தான் நமக்கு திரும்ப வருகிறது என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். மணி ஒலித்ததை கேட்டாயா? அம்மா சொல்வது சத்தியமான உண்மை அல்லவா? என் குழந்தையே, உன்னை சுற்றி நடக்கும் இந்த விஷயங்களை எல்லாமும் நான் எப்பொழுதுமே உனக்கு தெளிவுபடுத்துபவள் அல்லவா? உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்களை நான் உன்னிடத்தில் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொடுப்பதற்கு மிக முக்கியமான காரணமே இவையெல்லாமும் உன்னை சூழ்ந்து வந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சூழ்ந்து வந்து உனக்கான நேரங்களை எல்லாமும் உன் வசமாக்கி தருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் உன்னுடைய தன்மானத்தை மட்டும் நீ விட்டு கொடுத்து விடாதே. உன்னுடைய தன்மானத்திற்கு இழுக்கு விளைவிக்கும் விதமாக எந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்தாலும் அதை நீ ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாதே. உன்னோடு உடனிருக்கும் இந்த நேரங்கள் இனி எல்லாவற்றையும் நான் இருந்து வழி நடத்துவதை உன் கண் முன்னாலேயே காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்லவை என்றும் நல்லவையாகவும் வாழ்க்கையில் உள்ளது ஒவ்வொன்றும் நீ விரும்பியபடியும் உனக்கு நடந்தே தீரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அம்மாவினுடைய ஆணைப்படி உன் வாழ்க்கையில் பல நல்ல அதிசயங்கள் எல்லாமும் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க தொடங்கிவிட்டது. இதுதான் உண்மை.
இதனை புரிந்து கொண்ட பிள்ளைகள் வாழ்க்கையில் அவர்களுக்கான ஒவ்வொன்றையும் காப்பாற்றிக் கொள்ள துணிந்து நிற்கிறார்கள் என்பதனை மறக்காதே. இனி எந்த விஷயமும் என்னவாகும் என்பதனை எல்லாம் கடந்து உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்களை நீ கவனத்தில் எடுத்துக்கொண்டால் அது போதும். உனக்கு நடக்கும் ஆச்சரியங்களை நீ என்னவென்று புரிந்து கொண்டாலே அது போதும். நான் இருக்கும் இடம் எப்பொழுதும் தெளிவை கொடுக்கும் இடம். நான் வந்துவிட்டால் நிச்சயமாக அந்த இடத்தில் நிம்மதி இருக்கும். அந்த இடத்தில் துன்பங்கள் இருக்காது, குழப்பங்கள் இருக்காது. அங்கிருப்பவர்கள் எப்பொழுதும் தெய்வம் ஒன்றே கதியென்று இருந்து கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கெல்லாம் தெய்வம் இந்த வாழ்க்கையில் என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பது நிச்சயமாக புரியும். அவர்கள் தெய்வத்திடமிருந்து எதை பெற முடியும் என்ற சூட்சமத்தை உணர்ந்தவர்கள். தெய்வம் தன்னை தேடி வந்து கொடுக்கும் ஒவ்வொரு ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் முழுக்க முழுக்க உணர்ந்தவர்கள். எதை கேட்க வேண்டும் எதை கேட்கக்கூடாது என்பதனை எல்லாம் நன்கு தெரிந்தவர்கள் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனி எதையும் யோசித்து என் பிள்ளை நீ வருந்த வேண்டாம். எதையும் தாண்டி இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியதை நிச்சயமாக தொலைக்க வேண்டாம். நான் இருக்கும் நேரம் உனக்கு நல்லதையே ஏற்படுத்தி தருவதை நீ உணர்ந்து கொண்டு நம்பிக்கையோடு வாழத் தொடங்கு. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உன்னுடைய வெற்றியின் படிகளாக நிச்சயமாக மாறும். நான் கொடுப்பது எல்லாமும் உன்னை நம்பிக்கையோடு வாழச் சொல்லும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த தாயின் அன்பு உன்னை சூழ்ந்து வந்து உனக்கு தரக்கூடிய ஒவ்வொன்றையும் நீ நிச்சயமான மனத்தெளிவோடு புரிந்து கொண்டாயானால் அது போதும். இனி நடப்பதை எல்லாமும் நீ சரியாக ஏற்றுக்கொண்டு நம்பிக்கையோடு வாழ்ந்திட வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது. ஆசைப்பட்டது போல எல்லாமுமே உனக்கு நீ ஆசைப்படுகின்ற விஷயங்களை சரியாக உனக்கு நடத்தி கொடுக்க வருகிறது என்றால் இனி ஒவ்வொரு அடியிலும் உன் வெற்றியைத்தான் நீ காண வேண்டும். எந்த இடத்திலும் உன் வெற்றியை இனிமேல் நீ விட்டுவிடக்கூடாது. உனக்கு நடக்கும் நல்ல நேரங்கள் இனி உனக்கான ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நம்பிக்கை கொண்ட உனக்கு வாழ்க்கை தரக்கூடிய அதிசயங்கள் இனிமேல் எப்பொழுதும் உன்னை மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. எப்பொழுதும் உனக்கான அதிசயங்களை அது தந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் வரை இனி உனக்கு எதை பற்றிய கவலைகளோ கலக்கங்களோ தேவைப்படாது. உன்னால் முடிந்தவரை இந்த வாழ்க்கையை எண்ணி நீ சந்தோஷப்படு. நீ எதிர்பார்த்ததை எல்லாமும் உனக்கு நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இது நமக்கு கிடைக்கின்ற ஒரு மிகப்பெரிய பாடம். எதையுமே இந்த வாழ்க்கையில் நாம் தொலைத்துவிடக்கூடாது என்பது இந்த சூழ்நிலையில் தெய்வம் நமக்கு சொல்லித் தருகின்ற பாடம் என்பதனை நாம் மறக்கக்கூடாது. எதிலுமே நாம் விரும்பிய ஒன்று நமக்கு கிடைக்கும் என்பதனை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எதிலுமே நாம் ஆசைப்படுகின்ற ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையை நம் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொன்றையும் நாம் அடைந்த பிறகு நமக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷம் தெய்வத்தின் அருளை நமக்கு பெற்று கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக உணர்ந்து கொண்டாலே அது போதும். தெய்வம் இருக்கும் வரை இனி எதிலும் உனக்கு குழப்பமே வேண்டாம். அத்தனையும் உனக்கு நல்ல மாற்றங்களை உருவாக்கி தரும். அத்தனையிலும் நீ விரும்பியது உனக்கு சரியாக கிடைக்கும். கண்கலங்கி நின்ற நேரங்கள் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கானது இல்லை. நீ தெளிவோடு எதையும் எதிர்கொள்ளப் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. மனத்தெளிவோடு ஒவ்வொன்றையும் முன்னிறுத்தப் போகிறாய் என்பதனை நீ மறந்து விடாதே. அதிர்ஷ்டத்தை நான் உனக்கு கொடுக்க துணிந்து விட்டேன். பெறுவதற்கு என் பிள்ளை துணிந்து விட்டாய். உண்மையான அன்பு கொண்டவர்களும் உன்னை தேடி வர தொடங்கிவிட்டார்கள். அப்படியானால் இனி வெற்றி ஒன்றுதான் இங்கு மிச்சம் இருக்கிறது. அதையும் என் பிள்ளை நீ சரியாக பெற்றுக்கொண்டால் அது போதும். இனிமேல் உனக்கான நேரங்களை முழுக்க முழுக்க நீ உணர்ந்து கொண்டு வாழ்ந்து விடு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.